உலகத்துக்கே அறிவும் வீரமும் கற்றுக் கொடுத்த தமிழ் சமூகம் 1000க்கு 500க்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கு அடமானமாகி கோவணம் கூட மிஞ்சாம போச்சே. விஜய ரகுநாத சேதுபதினு ஒரு மன்னர், அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைய, மூத்தவ சிவகாமி நாச்சியா, இளையவ ராசலட்சுமி நாச்சியா. ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் பெரிய பிள்ளைகள் ஆயிடுச்சு. கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அப்பா நினைக்கிறார். தாய் இல்லாம வளர்த்த பிள்ளைங்க. இளையவ ராசலட்சுமியை கூப்பிட்டு கேட்கிறார் விஜய ரகுநாத சேதுபதி மன்னர், எம்மா உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க நினைக்கிறேன். அவருக்கு தங்கச்சி மகன் ஒருத்தர் இருந்தார், கூட பிறந்த தங்கச்சி மகன் தண்டபாணி தேவர். தண்டபாணி தேவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு கேட்கிறார் தங்கச்சி மகனுக்கு. தன் மக சொல்றா இளையவ, அப்பா என்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட நம்ம அக்கா சிவகாமி மாமாவை விரும்புறா, நேசிக்கிறா, அக்காவை கட்டி கொடுங்கன்னு தங்கச்சி சொல்றா. இப்ப அப்பாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அது என்ன அக்காவை மட்டும், நான் உன்னைய கட்டி கொடுக்கலாம்னு நினைச்சேன், என் விருப்பம் உன்னைய கட்டி கொடுக்குறேன், அக்கா விருப்பம் மாமாவை கட்டிக்கிட்டான், அதனால ரெண்டு பொண்ணையும் கட்டி வைக்கிறேன்னு கட்டி வச்சார் ஒரே மாப்பிள்ளைக்கு. ரெண்டு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு குடும்பத்தை எங்க வச்சாரு? இன்னைக்கு இருக்கிற ராமேஸ்வரத்துல குடும்பம். ராமேஸ்வரத்துல குடும்பத்தை வச்சுட்டு மாமனார் சொல்றாரு, மாப்பிள்ளைய ரெண்டு கண்ணையும் உங்கள்ட்ட ஒப்படைச்சிருக்கேன், மூன்றாவது கண் இருப்பதாக நம்பப்படுது, அதான் ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி அம்பாள் கோவில். ராமேஸ்வர நிர்வாகம் உங்க கட்டுப்பாட்டுல பாத்துக்குங்க, ஏதாவது தகவல்னா ராமநாதபுரத்துக்கு சொல்லி அனுப்புங்கன்னு மாமனார் அங்கே ராமநாதபுரத்துல மருமகன் தண்டபாணி தேவர் மகள்கள் இருவரும் சேர்ந்து ராமேஸ்வரத்துல குடும்பம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கும்பிட கோயிலுக்கு போகணும்னா அந்த காலத்துல அவங்க வாழ்ந்த காலத்துல கடலுக்குள்ள பாலம் கட்டல, படகுல தான் போகணும், படகுல தான் வரணும். கொஞ்ச நாள் ஆச்சு, படகுல போற வார ஆளுகள்கிட்ட 25 பைசா கட்டணம் வசூல் பண்ண சொல்லி மருமகன் தண்டபாணி தேவர் உத்தரவு போடுறார். வடக்கேர்ந்து ஒரு அந்தணர் வர்றாரு, ஒரு ஐயர். அவர் வந்து படகுல ஏற போறாரு. படகு ஓட்டினவங்க காசு குடியான்னு கேட்கறாங்க. காசு இல்லைன்னு அவர் சொல்றாரு. காசு இல்லைன்னா கூட்டிட்டு போக முடியாதுன்னு இறக்கி விடுறாங்க. அவர் பதறி போனாரு, காசு இல்லைன்னா கூட்டி போக மாட்டீங்களா, நான் நடந்தே தானே வந்தேன் காசியில இருந்து, இப்படி கொஞ்சம் தூரத்தை கூட்டி போறதுக்கு காசு கேட்கலன்னு பதறி போய் இந்த நாடு யாரோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னு விசாரிக்கிறாரு. விஜய ரகுநாத சேதுபதி மன்னர், ராமநாதபுரம் சமஸ்தானம். நேரா அரண்மனைக்கு போனாரு, மன்னரை பார்க்கிறாரு. மன்னருக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு, ஐயா கொஞ்சம் கருணை காட்டுங்க, என்னை இந்த படகுல கூட்டிட்டு போயிட்டு கூட்டியாந்து விட சொல்லுங்க, நான் காசியில இருந்து வர்றேன், ராமநாத சாமியை கும்பிடணும், என்கிட்ட 25 பைசா காசு இல்லைன்னு சொல்றாரு. விஷயம் அப்பத்தான் அவர் காதுக்கு வருது. உடனே கேட்கிறார், என்னையா சொல்றாருன்னு காவலாளிகள்கிட்ட. காவலாளிய சொன்னாங்க, உங்க மாப்பிள்ளை 25 பைசா கட்டணம் வசூல் பண்ண சொல்லியிருக்கிறாருன்னு சொல்ல கோபம் தலைக்கேறிடுச்சு மன்னருக்கு. ஏன்டா இவ்வளவு நாளா என்கிட்ட சொல்லலைன்னு கேட்கிறாரு. கேட்ட உடனே இவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்க மாமனார், அவர் உங்க மாப்பிள்ளை, இதுல என்னத்த நாங்க தலையிட்டோம்னார். சோலி முடிஞ்சு வச்சா? அப்படித்தான் இன்னைக்கு நடக்குது. மாமே மச்சான் அண்ணன் தம்பி சொந்த பந்தம் தாயே புள்ளன்னு நீதி செத்து போச்சு. அத்தனையும் கொண்டு குமிச்சிட்டோமே, என்ன வச்சிருக்கிறோம்? ஆனா ரெண்டு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்த அவரு பொம்பளை பிள்ளைய வாழ்க்கையை யோசிக்கல, மருமகனை கைது பண்ண சொல்லி உத்தரவு. அடுத்த வினாடிய தண்டபாணி தேவர் கைது பண்ணி குற்றவாளி கூண்டுல. தகவல் அக்காவுக்கு தங்கச்சிக்கும் பிறக்குது. புருஷன் ஏதோ தப்பு பண்ணிட்டான், அப்பா தண்டனை கொடுத்துருவாரு, அப்பா ரொம்ப நேர்மையானவர், இவர் செஞ்ச தவறுக்கு தண்டனை உண்டு, ஆனா விசாரணை ஒரு நாளைக்கு நடக்கும், இந்த தாலி கட்டின பாவத்துக்கு அந்த முகத்தை போய் பார்த்துட்டு வந்துருமேனு அக்காவும் தங்கச்சியும் பல்லக்கில் புறப்படுறாங்க ராமேஸ்வரத்துல இருந்து.
பல்லாக்கில் வந்துகிட்டே இருக்காங்க. இங்க விசாரணை தொடங்குது. என் அறிவில் சிறந்த பெரியோர்களே, தமிழ் பற்றாளர்களே, தமிழ் உணர்வாளர்களே, சிந்தித்து பாருங்கள் வரலாறு எவ்வளவு மிக உயர்ந்ததுன்னு. இங்க விசாரணை தொடங்குது. மாமனார் நீதிபதி, மாப்பிள தண்டபாணி கேட்கிறாரு கேள்வி, உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, கோயிலுக்கு வந்த யாத்திரியர்கள்ட்ட 25 பைசா கட்டணம் நீ வசூல் செஞ்சதாக சொல்லப்படுது, உண்மையா பொய்யான்னு கேட்கிறார். நல்ல மனுஷன் வாழ்ந்த காலம், ஆமான்னு ஒத்துக்கிட்டார். இன்னைக்கெல்லாம் பேசிவிட்டு நான் இல்லைன்னுறேன், கொலையே பண்ணிவிட்டு சத்தியம் பண்ணிடுறேன். எக்கல அக்க போரு. அவர் நேர்மையா சொன்னார், ஆமா நான் தான் வசூல் பண்ண சொன்னேன்னார். தீர்ப்பு சொல்றாரு பாருங்க, அதுக்கு வழக்கறிஞர் இல்ல, வாய்தா இல்ல. அடுத்த தீர்ப்பு, ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்த நீங்கெல்லாம் வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு வாழ்றோம், பொழுது விடிஞ்சா பொழுது வட்டா குடியார பயலுக என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானோ, நம்ம பொம்பளை பிள்ளை என்ன பாடுபடுமோன்னு பதற இந்த உலகத்துல. ஆனா அவர் என்ன நினைச்சாரு, ரெண்டு பொம்பளை பிள்ளைய வாழ்க்கையை நினைக்காமல் தீர்ப்பு சொல்றாரு பாருங்க மருமகனுக்கு, நீ செய்தது தேச துரோகமாக இருந்தால் உன்னை நாடு கடத்தி மன்னிச்சிருப்பேன், நீ செய்தது சிவ துரோகம், சிவனுக்கே துரோகம் செய்து விட்டாய், உனக்கு மன்னிப்பில்லை, மரண தண்டனை, தலையை வெட்ட உத்தரவு. நினைச்சு பாருங்க, கற்பனை பண்ணியாவது பார்க்க முடியுமா? வெட்டியாச்சு தலைய, புருஷன் தலையை வெட்டியாச்சுன்னு தகவல் சிவகாமிக்கு வருது. முதல்ல பல்லக்கில் வந்தவ அவதான். அவளுக்கு தகவல் கிடைக்குது, துடிச்சு போறா. பல்லக்க கீழே இறக்க சொல்லி அங்கனே தீ மூட்டி உயிர் விட்டா, அதான் ராமேஸ்வரத்துல அக்கா மடம். தங்கச்சி அங்கனே பல்லக்க விட்டு இறங்கி அங்கனே தீ மூட்டி உயிர் விட்டா, அதான் ராமேஸ்வரத்துல தங்கச்சி மடம். அக்காவும் தங்கச்சியும் தீ குளிச்சு இறந்த இடத்துல அவங்க அப்பா விஜயரகுநாத சேதுபதி மன்னர் ராமேஸ்வரத்துல அக்கா மடம் தங்கச்சி மடம்னு மடம் கட்டி சோறு போட்டாரு. இன்னைக்கு என் கேட்கிற உங்க எல்லாரையும், மடம் இருக்கா? அங்க போயிருக்கீங்களா? பாத்தீங்களா? மடம் இருக்கா? அந்த மடத்துக்கு பக்கத்துல மரங்கள்லாம் இருந்துச்சே, இருக்கா? சாலை விரிவாக்கத்துக்கு மடமும் இல்லை மரமும் இல்லை இந்த மடப்பயல்களுடைய நாட்டுல. எங்க போய் சொல்றது? இருக்கணுமா வரலாற்று சான்று உங்களுக்கு தேவை, சாலை விரிவாக்கம். ஆனா மடம் இருந்த இடத்துல மடத்தை நீக்கின நீங்க அதுக்கு நேரம் அருகிலேயாவது ஒரு மடத்தை கட்டி பேர் வச்சிருக்கணுமா, வச்சிருக்கிறது இல்லையா? யாரும் கேட்கலையே அதை பத்தி. அதை பத்தி யாராவது கேட்டிருக்கிறோமா? எந்த இது காணாம போனாலும் கவலை இல்லைன்னு நம்ம எதை தூக்கிட்டு திர்றோம்னு யோசிங்க, சிந்திச்சு பாருங்க. ஆனால் இந்த நாட்டுல புருஷன் இல்லைன்னா வாழ முடியாதுன்னு இருந்த காலம் அது. அதனால ரெண்டு பெண்களும் தீக்குளிச்சு இறந்தாங்க. ஆனா அவங்க அப்பா விஜயரகுநாத சேதுபதி மன்னர் மகள்கள் வாழ்க்கையை பத்தி சிந்திக்காமல் இந்த நாட்டோட நீதியும் நேர்மையும் சத்தியமும் தர்மமும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று தன் மருமகனுக்கே நீதி வழங்கிய நீதிமான் விஜயரகுநாத சேதுபதி மன்னர். இருக்கிறோமா நம்ம எல்லாரும்? என்ன கடைபிடிக்கிறோம்? எப்படி வாழ்றோம்? கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா?